வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக இந்த வீடியோ போடுறேன் நான். இதுக்கு பேர் வந்து பற்பாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மூலிகை. இது வந்து நரம்பு தளர்ச்சி, அடுத்து வயிறு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைக்கு இந்த பற்பாடகம் அப்படிங்கிற மூலிகை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு இந்த சித்தர்கள் புக்கு இருக்கு இல்லைங்களா, அதிலெல்லாம் நான் படிச்சிருக்கேன். நான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள், இதனுடைய இது எப்படியோ இந்த ஒரு விதை வந்துட்டு இதில் முளைச்சிருக்கு. இதெல்லாம் வறண்ட பூமியில் வளரக்கூடிய ஒன்று. வறண்ட பூமி, காஞ்சி போயிருக்கும் வேர்க்கடலை, இந்த மாதிரி மானாவாரி பயிருங்க விதைக்கக்கூடிய இந்த மாதிரி பூமியில் அது பாட்டுக்கு விளைஞ்சிருக்கும். இதனுடைய பூக்கள் பாருங்கள், இந்த வெயிலுக்கு தான் இது பூக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு பவர் இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இறைவன் கொடுத்து வச்சுருக்கான் இதுக்கு. வெயில் தான் பூக்குது, காலையில் தான் பார்த்தீங்கன்னா மூடிட்டுருக்கு. இதுக்கு பேர் வந்து பற்பாடகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூலிகைக்கு பேர். கடவுள் படைப்பில் எல்லாமே அதிசயம்தான். எதையுமே அவ்வளோ சாதாரணமாக நம்ம நினச்சி பார்க்க முடியல. ஒவ்வொன்றுத்தையும் அற்புதத்தோடு தான் படைச்சிருக்கார் கடவுள். இதுக்கு இப்படி ஒரு கொடி, இந்த வெயிலை தாங்கிக்கக்கூடிய சக்தி, இதுக்கு இத்தனை விதைகள், இந்த காம்புக்கு கிட்ட அத்தனை பூக்களும் அத்தனை விதைகளும் படர்ந்திருக்கு. இதுக்கு தண்ணியே ஊற்றுறதில்ல சரியா. நான் இது இதில் ஒரு தக்காளி செடி நட்டு வச்சேன். இந்த சிகப்பு பசலுக்கீரை தன்னாலும் முளைச்சி வந்தது, சரி வளரட்டும்னு விட்டேன். தண்ணி ஊற்றாததுனால இது செத்து போச்சு. ஆனால் அந்த பற்பாடகம் செடி இப்போது கிட்டத்தட்ட நானும் என்ன தான் ஆகுது பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டு வச்சேன் பாருங்கள். அவ்வளோ பார்க்குறதுக்கே இது ஒரு ஒரு ஹேங்கிங் பாட்.
நிறைய களி செடிங்க இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி வளர்க்கலாம் போல் இருக்குது. இதனுடைய பூக்களும் இதனுடைய காய்களும் இந்த கொடியினுடைய அழகும் ஹேங்கிங் பாட் வச்சு வளர்க்கலாம் போல் இருக்குது. ஏன்னா களி செடிங்க தான் தண்ணியே கேட்காது, தண்ணி இல்லாமல் வளரும். அது மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கங்க. பற்பாடகம் அப்படிங்கிற மூலிகை செடி இது வந்து இந்த கீரை ரொம்ப நாலு இதழ் தான் வந்திருக்கும். அது ஸ்டார்டிங்கில் இப்படி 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 இந்த மாதிரி நாலு இதழ் இருக்கும் கிளைகள். அந்த டைமில் நம்ம பறித்து கடைஞ்சி சாப்பிட்டோம்னா சதா பருப்பு கீரை மாதிரி தான் இருக்கும் அது. அந்த மாதிரி ஒரு கீரை. அந்த பூக்கள் பாருங்கள், என்ன ஒரு வடிவம். அஞ்சு இதழ் விரிவு, அதுக்கு அந்த மகரந்த குழல், அந்த மகரந்த இதழ் பாருங்கள் என்ன ஒரு அழகாக இருக்குது. ஐந்து இதழ் மகரந்த இதழ் இருக்குது. இதனுடைய படைப்பு நினச்சி பிரமிக்கிறேன் நான். இதே நிறைய மானாவாரி நிலத்தில் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் இதை சட்டை பண்ணல, கவனிக்கல, இவ்வளோ இதனுடைய அழகு இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் கவனிக்கல. ஆனால் இப்போது பார்க்கும்போது ஆச்சரியமாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் இது இந்த வெயிலில் தான் பூக்குது, நிழல் காலையில் மாலையில் இல்லை அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மதியம் வந்து பார்க்கும்போது பச்சைன்னு விரிஞ்சு கிடக்கு, காலையில் மூடிட்டுருக்கு. என்ன ஒரு சக்தியை கொடுத்துருக்கு கடவுள் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் இதை குறிப்பாக நான் கவனித்தேன். இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நரம்பு தளர்ச்சி, வயிற்று பிரச்சனை, அதுக்கெல்லாம் வந்து ஆண்மை குறைவுக்கு கூட இந்த இதை மருந்தை பயன்படுத்தலான்னு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் நிறைய சுத்திப்படுத்துறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம போக தேவையில்லை. இது உங்களுக்கு பற்பாடகம்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை போட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.